ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மனித வாழ்க்கையும் இறையருளும். இப்போ தனப்பிராப்தி ஏற்படணும். இப்போ தனம்னா எப்படி? இப்போ ஒரு மிடில் கிளாஸ் இருக்கா, ஒரு சம்பளம் வாங்குறா, பத்து தேதிக்குள்ளே அவளோட சம்பளம் எல்லாம் செலவாயிடும். அடுத்த பதினஞ்சு நாள் எப்படிடா ஓட்ட போகிறோம்னு நினைக்கிறவளும் இருக்கா. இது ஒரு பக்கம் இருக்க போக, சில முக்கியமான செலவுகளுக்கு நமக்கு வந்து கையில் காசு வேணும். இது நமக்கு எங்கேருந்து நம்ம பெரட்டுறது, எப்படி கொண்டு வருது அப்படின்னு நினைப்பா. இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த பரிகாரம் இருக்குது. எப்படின்னா, தேய்பிர அஷ்டமி தேய்பிர அஷ்டமி இல்லைன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு பைரவருக்கு போயிட்டு சந்தன காப்பு சாத்திட்டு, புனுகும் பூசிட்டு, சுண்டல், பால் பாயசம், ஆரஞ்சு பழம், நெல்லிக்காய், அதுக்கப்புறம் வறுத்த அந்த கடலை பருப்பு இருக்குல்ல, அதில் வந்து அன்னம் க கலந்து இதை நேவேத்தியம் பண்ணிட்டு அவள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது பாருங்கள், நிச்சயமாக வந்து அவளை எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு தனப்பிராப்தி வந்து தேவையான அளவு நிச்சயமாக கிடைக்கும். இதை நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள்.